தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். எங்களுக்காக உயிர்த்தெழுந்த இயேசு ஆண்டவரே, வெற்றி வீரராக உயிர்த்த இயேசு ஆண்டவரே, எங்களுக்காக பாவங்களிலிருந்து நீர் கரைபட்டு கல்வாரி இரத்தத்தின் வழியாக விடுதலை கொடுத்த இயேசு ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்தி வணங்க இந்த நேரத்தை கொடுத்ததற்காக நன்றி கூறி உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணித்து இணைகின்றோம் இந்த இரவு அர்ப்பண செபத்தில் முழு மனதோடு. தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்து நான்கு, இறை திருவசனம் முப்பத்து ஆறு. இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றியுண்டு, வெற்றியுண்டு, வெற்றியுண்டு. வெற்றியுண்டு, வெற்றியுண்டு, வெற்றியுண்டு. எனக்கு வெற்றியுண்டு, வெற்றியுண்டு, வெற்றியுண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசானா பாடிடுவேன். குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசானா பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என்னேசர் பறித்து கொண்டார். சாத்தானின் அதிகாரமெல்லாம் என்னேசர் பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். காலாலே மிதித்து விட்டார், இயேசு காலாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எனக்கு வெற்றியுண்டு, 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 எனக்கு வெற்றியுண்டு, வெற்றியுண்டு, வெற்றியுண்டு. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தி கூறிய இறைமகனாகிய இயேசுவே, உயிர்த்த இயேசு ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். உலகம் தர இயலாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று கூறி உயிர்த்த இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில உலகமே அமைதியாயிருக்கின்ற இந்த இரவு வேளையில நீர் தருகின்ற மீட்பின் அமைதியை இந்த அகிலத்திற்கு நாங்கள் கொடுக்கின்றோம். உமது விசுவாசத்தினால், உம்மீது கொண்ட விசுவாசத்தினால் நீர் எங்களது உள்ளத்தின் கண்களை திறந்திருக்கின்றீர். அமைதியை, உலகம் தர இயலாத அமைதியை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீர் தகப்பன. அத்தகைய சமாதானத்தை, அருளை எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அத்தனை பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். அமைதியின் தூதனாக எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பகைமையுள்ள இடத்திலே பாசத்தையும், மனவேதனை உள்ள இடத்திலே மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழ்நிலையிலே விசுவாசத்தையும், அவ நம்பிக்கையுள்ள மனதிலே நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்திலே ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்திலே மகிழ்ச்சியையும் வழங்கிட நீர் ஆசீர் அருளுமாறு உம்மிடம் இறைஞ்சி கேட்கிறோம். அப்பா தந்தையே, தெய்வீக குருவே, உயிர்த்த இயேசு ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆறுதல் பெறுவதை விட பிறருக்கு ஆறுதல் அளிக்கவும், பிறர் எம்மை புரிந்து கொள்ள விரும்புவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருடைய அன்பை அடையவும் ஆசிப்பதை விட பிறருக்கு அன்பை அளிக்கவும் எமக்கு அருள் புரிய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏனெனில் ஆண்டவரே, கொடுக்கும் பொழுது மிகுதியாக பெறுகிறோம் ஆண்டவரே, மன்னிக்கும் பொழுது மன்னிப்பை அடைகிறோம் ஆண்டவரே, மரிக்கும் பொழுது நித்திய வாழ்விற்கு பிறக்கிறோம் ஆண்டவரே. எனவே சுயநலமற்ற வாழ்வில அமைதி அடைய உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே இறைவா. உலகம் தர இயலாத அமைதியை கொடுப்பேன் என்று கூறிய இயேசு ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, காண்பவரே, காப்பவரே, என் பாவங்களையெல்லாம் போக்கியவரே, நோய்களையெல்லாம் சுமந்து கொண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் திரு ரத்தத்தால் அபிஷேகம் செய்தவரே, புது வாழ்வு கொடுத்து எம்மை மீட்டு ரட்சித்த இயேசு ஆண்டவரே, உம்மிடத்திலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். அமைதி இல்லாமல் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும், ஒவ்வொரு மக்களுக்கும், பல்வேறு தேவைகளின் நிமித்தம் அமைதியை இழந்து தவிக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் கொடுக்கின்ற அமைதி நிரந்தர அமைதியாக, ஆசிரியை கொடுக்கின்ற சமாதானத்தை கொடுக்கின்ற அமைதியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இதோ இந்த அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களிலே இந்த இரவு வேளையில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.